ஸோ பிக் பாஸ் லைவ்ல வேற மாதிரி போயிட்டு இருக்கு டாஸ்க்கு. யாரும் ரூல்ஸை ஃபாலோ பண்றதில்ல, அதுக்குள்ளேயே ஏகப்பட்ட சண்டை. ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கன்ற மாதிரி உச்சகட்ட பரபரப்பு. The game changer அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து முத்துக்குமார் தீபக் இறங்கி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு டீம் இப்போ ரெண்டு ரெண்டு டீமாக பிரிஞ்சிருக்காங்க, ரெண்டு கூட்டணி. ஒரு பக்கம் முத்துக்குமரன் மற்றும் ராயன், இந்த ரெண்டு கூட்டணி ஒன்று சேர்ந்துருச்சு. ஆப்போசிட்ல ஜெஃப்ரி மற்றும் விஷாலோட கூட்டணி. நேத்தே அவங்க கூட்டணியாக தான் இருந்தாங்க. இப்போ ஆப்போசிட்ல ரெண்டு வாங்கடா இப்போ வாங்கடா சண்டைக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம் வாங்கடான்ற மாதிரி கேம் ஆரம்பிச்சிருக்கு. அதை பத்தி டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் குட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பல பேர் லைக் போடாமல் பார்க்குறீங்க, போட்டுருங்க மக்களே. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணார்ல, அப்போ என்ன பண்ணிட்டாரு, அந்த மஞ்சரி அந்த டீமுக்கு போறாங்கன்னா போது டீல் போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி ராயன் முடிவாயிட்டார். ஆல்ரெடி விஷால் மற்றும் ஜெஃப்ரி டீம் டீல்ல இருக்காங்க. போன வீடியோல நான் சொல்லியிருப்பேன், சௌந்தர்யா திட்டம் போட்டு ஜெஃப்ரி அட்டாக் பண்ணா நம்ம போய் காப்பாற்றலாம் அப்படின்ற திட்டமிடல் நடந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஆட்டோமேட்டிக்கா ஒன்று சேர்ந்தா இந்த ரெண்டு டீம் ஒன்று சேரணும்ல. நேற்று நைட்டே வந்து முத்துக்குமாரும் ஜாக்லினும் டீல் பேசினாங்க. ஆனா ரயன் ஒத்து போகல. இன்னைக்கு என்ன பண்ணா டீல் போட்டு ஒத்து சேர்ந்துட்டாங்க ரெண்டு பேரும். இப்போ எப்படி ஈக்குவல் வெயிட்டா இருக்கு. ஆனா என்ன பவர் ஹவுஸ் படி அப்படின்றது பார்த்தீங்கன்னா பலம் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த டீம் தான் வெயிட். எது ஜாக்லின் முத்துக்குமரன் டீம் தான் வெயிட். அந்த டீமை கம்பேர் பண்ணும்போது வெயிட் இருக்கு. என்ன பண்றாங்க, டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுனா என்ன பண்ணாங்க, அந்த போயிட்டு அந்த கோடு இருக்குல்ல, அந்த கன்வேயர் பெல்ட் கோடு இருக்கு, கோட்டுக்குள்ள போய் எடுக்கக்கூடாது. எல்லாருமே கோட்டை மீறி தான் எடுத்தாங்க. எல்லா நாலு டீமுமே கோட்டை மீறி எடுத்தாங்க. ரயனை வந்து நிறைய கோட்டுக்கு வெளில இருந்து எடுக்க முயற்சி பண்றாரு. ஆனா மத்தவங்களாம் அதை ஃபாலோவே பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு காலோ ரெண்டு காலோ அந்த மாதிரி கோட்டை மீறி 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 எடுத்துட்டு இருந்தாங்க. அந்த ஒரு நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துட்டே இருந்தது. ஓகே, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல நிறைய பேர் ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டு தான் வந்தாங்க. அப்போ வந்து ரயன் என்ன பேசுறாருன்னா, கேப்டன் கிட்ட, இங்க பாருங்க கேப்டன், சிம்பிள், நீங்க என்ன ரூல் போட்டீங்க, கோர்ட்டுக்குள்ள போய் எடுக்கக்கூடாது தானே, கோர்ட்டுக்குள்ள போய் திரும்ப திரும்ப எடுத்துட்டு இருக்கீங்க. அடுத்த வாட்டி நீங்க கோர்ட்டுக்குள்ள போய் யாராவது எடுத்தாங்கன்னா நான் இதெல்லாம் பார்க்க மாட்டேன், அந்த கல்லு கணக்கு கிடையாதுன்னு நீங்க சொல்லுங்க. அந்த கோர்ட்டுனா கோர்ட்டுக்குள்ள போய் எடுக்கக்கூடாதுன்னா ரூல். கோர்ட்டுக்கு வெளில இருந்து நீங்க எடுங்க, கன்வேயர் பெல்ட்ல இருந்து. அதை மீறி எடுத்தா கணக்கு இல்லைன்ற மாதிரி ராயன் கேட்கறான். உடனே இருங்க, அது சொல்லதான் முடியும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது யார் யார் எடுத்தான்னு போது எல்லாருமே எடுத்திருக்காங்க. ராயன் கம்மியா எடுத்திருக்காப்ல, அவனும் போகாம முயற்சி பண்ணியிருக்கான். ஓகே, அப்போ வந்து அன்ஷிதா பேசுறாங்க. அன்ஷிதாலாம் கோர்ட்டுக்குள்ள தான் இருந்தாங்கன்ற மாதிரி பேசின உடனே உடனே முத்து வந்துட்டான். அன்ஷிதா கோர்ட்டுக்குள்ள தான் இருந்தேன். முத்து இப்பெல்லாம் பேசாத, நீ ஏமா என் தலைக்கு மேல தலை வச்சிருந்த முத்து, என் மேல தலையை வச்சிருந்தேன். அப்ப முத்து சொல்றாரு, ஏமா நீ கோர்ட்டுக்குள்ள நின்னா எனக்கு முன்னாடி நீ நிக்கிற, உனக்கு முன்னாடி போய் நான் எடுக்கணும் தலையை வைக்க தான் முடியும், நீ கோர்ட்டை விட்டு வெளியே வந்து நில்லு, அப்ப எனக்கு ஈஸியா இருக்கணும். அது நீயும் தான் உள்ள வந்த, நீ எப்படி எப்படி தலையை வைக்கலாம்னு பேசுறாங்க. என்ன லாஜிக்னு எனக்கு புரியல அந்த இடத்துல. ஸோ கோர்ட்டுக்கு முன்னாடி நீ நிப்பீங்களா, கோர்ட்டை மறைச்சிட்டு இருந்தா அப்ப உங்க மேல வச்சு தானே எடுக்க முடியும். ஸோ அந்த இடத்துல அன்ஷிதா ஒரு ஆட்டிடியூட் பண்ணுவாங்களே, அந்த ஆட்டிடியூட் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து ஒரு புஷ் இருக்குல்ல, போயிட்டு தீபக் வந்து கல் எடுக்க முயற்சி பண்ணுவார். இப்படி புஷ் பண்றது ஜெஃப்ரி வந்து சும்மா இப்போ இது தள்ளிட்டு நான் அப்படிலாம் தள்ளல இது பண்ணலன்ற மாதிரி ஜஸ்டிஃபை பண்றேன். முத்து செஞ்சுட்டான், எப்பா நீ தானே தள்ள, இப்ப தள்ளிட்டு என்ன பேசுற ஜெஃப்ரின்ற மாதிரி செஞ்சு விட்டான் அந்த இடத்துல முத்து.
கரெக்டா இல்லையா? இவர் ஆனவனா அந்த புஷ்ஷை வைலண்டா புஷ் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றா ஜெஃப்ரி அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து ரெண்டாவது ரவுண்ட் நடக்குது. ரெண்டாவது ரவுண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யாலாம் இதுதான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் சௌந்தர்யா போய் எடுத்தாங்க, கோர்ட்டுக்குள்ள தான் எடுத்தாங்க. ரெண்டாவது ரவுண்ட் போகும்போது என்ன பண்றாங்க, அருண் மாறுறாரு. சௌந்தர்யா டீம்ல இருந்து அருண் மாறி எடுக்கும்போது பாத்தீங்கன்னா ரெண்டு கல்லு வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்டுக்குள்ள இருந்து எடுத்துட்டாரு. அது டிபேட்டா மாறிடுச்சு. அது டிபேட்டா மாறிட்டு என்ன பண்றாங்கன்னா உச்சக்கண்ட பரபரப்பு வந்து கேட்கறான் ரயன் வந்து இந்த பாரு அருண் கேப்டன், உங்க டீம்ல இருக்கிற ஆரே கோர்ட்டு உள்ள வந்து எடுக்கிறாரு, அப்ப என்ன சொல்றீங்க, நான் கோர்ட்டுக்கு வெளில இருந்து எடுக்கிறேன், இது என்ன, இது ரெண்டு கல் எடுத்துட்டாரு, என்ன பேசுறது, நீங்க சொல்லுங்க, வழிமுறை சொல்லுங்க, இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்கன்ற மாதிரி ரயன் டென்ஷனா கேட்கறான். கேப்டன் என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு பக்கம் அருண் இப்ப என்ன பண்ணணும்னு சொல்ற, டீல் சொல்லு அப்படின்னும் போது ரயன் சொல்றான், நான் ஒரு கல் எடுத்தேன், நீ ரெண்டு கல் எடுத்தேன், நான் ஒரு கல் திருப்பி கொடுக்குறேன், நீ ரெண்டு கல் கொடு, ரூல் பிரேக் படி எடுத்தனா நான் ஒன்று கொடுக்குறேன், நீ ரெண்டு கொடுத்துருன்ற மாதிரி திருப்பி கொடுன்ற மாதிரி கேட்ட உடனே அங்க அருண் அதுக்கு ஒத்து வரல. ஒண்ணுக்கு ஒன்று சரிப்படி, எப்பா நீ ரெண்டு ரூல் பிரேக் பண்ணி எடுத்தேன், நான் ஒன்று எடுத்தேன், எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம் கொடுன்ற மாதிரி கேட்டோன்னே அருண் மாட்டிக்கிட்டார். ரூல் பிரேக் படி எடுத்தாலே தப்பு, அதுல ஒன்று ரெண்டு எல்லாம் பெருசு கிடையாது, எல்லாரும் பண்ணியிருக்கீங்களே அப்ப எல்லாருமே தப்பு தானே அப்படின்ற ஒரு பாயிண்ட் தானே இருக்கும். ரயன் ஒரு பாயிண்ட்டுக்கு மேல இதுக்கப்புறம் ரூலாது இது அது நான்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேன், என் இஷ்டத்துக்கு நான் விளையாடுவேன், அப்போ ரூல் போட்டால் ரூலை ஃபாலோ பண்ணுங்க, உங்க இஷ்டத்துக்கு விளையாடுறது கேம் கிடையாதுன்ற மாதிரி ரயன் டென்ஷன் ஆயிட்டான். இதற்கு நடுவில் என்ன பண்ணிட்டாங்க, ஃபர்ஸ்ட் ரஞ்சித் போறார், விஷால் பக்கமும் அருண் பக்கமும் போறாரு. விஷால் வந்து அருண் என்ன பண்ணா ரஞ்சித்தை ஹோல்டு பண்ணான். ஹோல்டு பண்ண டைம்ல டைரக்டா ராயன் போயிட்டு அந்த கல்லை எடுக்க ஆரம்பிச்சிட்டான். விஷால் டீம்ல இருக்கிற கல்லை எடுத்துட்டு வர ஆரம்பிச்சிட்டான். உடனே விஷால் வந்து என்ன பண்ணிட்டான், டைரக்டா இங்க ராயன் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான் ராயன் டீம். இப்படி அட்டாக் நடந்துட்டே இருக்கு. சைமல்டேனியஸ்னா பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் டீம் போயிட்டு அங்க இருந்து விஷால் டீம்ல இருக்கிற கல்லுக்கெல்லாம் கிராப் பண்ணிட்டே வந்துட்டாங்க. வந்துட்டு இருக்கும்போது ஒரு பாயிண்ட்ல வந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஹோல்டு பண்ணிட்டாங்க. ரயன் மற்றும் விஷாலோட ஹோல்டு வந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பிடிச்சிட்டு ஒரு பயங்கரமான ஒரு வார் மாதிரி போயிட்டு இருந்துன்னா பாத்துக்கலாமே. அப்படி போயிட்டு இருந்த டைம்ல என்ன பண்ணிட்டாங்க, ஸோ ஜெஃப்ரி எல்லாம் சேர்ந்து இந்த டீம் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஜெஃப்ரி வந்து என்ன ஜாக்லினோட டீமுக்கு அட்டாக் வரும்போது முத்துக்குமார் டிஃபெண்டுக்கு போயிட்டான். முத்து போயிட்டு ரயனை காப்பாத்துறதுக்காக போய் நின்றுட்டு அருண் இவங்கெல்லாம் டிஃபெண்ட் பண்ணி காப்பாற்றும் போது விஷால் இப்படி ஒரு கல்லு ஒரு கால் இப்படி போட்டிருப்பாங்க, இப்படி ஒரு புஷ்ஷுங்க, இப்படி ரொட்டேட் பண்ண போய் போட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ரொட்டேட் புஷ் வந்து முத்து வந்து விஷாலோட காலை திருப்பி இப்படி போட்டிருப்பாரு. எனக்கு என்னையா பண்ற முத்து ஷாக் ஆயிட்டேன் நானே. அந்த மாதிரி ஒரு புஷ் போட்டாரு, நானே பயந்துட்டேன். ஸோ அது முத்துக்குமார் பண்ணதுமே தப்பு அந்த இடத்துல. அந்த ஒரு ஆஷ் வேணாமே அப்படின்னு ரெண்டு பேரும் ஹோல்டு பண்ணிருக்காங்க, நீங்க தடுக்க போங்க அப்படின்னு ரொட்டேட் பண்ணி போடுறதுக்கு என்ன ஆகும்ன்றது தான் எனக்கு தோணுச்சு. அதை முத்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம் நான் நினைக்கிறேன். ஓகே, இது ஒரு நடக்குது. ரெண்டாவது ரவுண்ட்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே இந்த ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒரு அட்டாக் மோடு ஹெவியா போச்சு. அடுத்து திரும்ப மூணாவது ரவுண்ட் என்ன நடக்குதுன்னா, மூணாவது ரவுண்டு போறாங்க. மூணாவது ரவுண்டு பஸ்ஸர் அடிச்சு கல் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா கல் எடுத்துட்டே இருக்காங்க. அப்ப ரயான் வந்து ரூல் பிரேக் பண்ணிட்டார் ரெண்டு வாட்டி. ஆக மொத்தத்தில் அன்ஷிதா மற்றும் முத்துக்குமாரோட டிபேட்ல வந்து முத்து நான் காலே வைக்கல, காலை உள்ள வைக்கல, நான் சொன்னா வெளியே வந்துடும் அன்ஷிதாலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த மூணாவது ரவுண்ட்ல முத்துலாம் ரெண்டு காலை வச்சு தான் உள்ள வச்சு எடுக்கிறார். எல்லா டீமே ரூல் பிரேக் பண்ணாங்க, அதுல எல்லா டீமும் தப்பு, நீ தான் பண்ண தப்புன்னு இன்னொரு டீமே பிளேம் பண்ண முடியாது. நம்மளும் தப்பு அவங்களும் தப்பு பண்ணும்போது அது ஈக்குவல் ஆயிருதுல. முத்து சொல்ற டைலாக் தான், ஒருத்தர் பண்ணா அதே தப்பு நீங்க போய் பண்ணணும்னு அவசியம் கிடையாது அப்படின்ற பாயிண்ட் இருக்குல்ல, அதை தப்பு நீங்க ஏன் முத்து பண்றீங்கன்றதான் எனக்கு கேட்க தோணுச்சு. எல்லா டீமுமே ரூலை பிரேக் பண்ணி தான் எடுத்தாங்க, அதை ஒரு ஸ்ட்ரிக்டான ரூலை போடுங்க அப்படின்றதான் பாயிண்ட். அந்த மூணாவது ரவுண்ட் எடுக்கும்போது ரயன் என்ன பண்ணிட்டான், கல்லே எடுக்கல, ரெண்டு வாட்டி வந்து ரூல் பிரேக் ஆயிடுச்சு ரயன். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த கன்வேயர் பெல்ட் நின்னுருச்சு அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குல்ல, நின்னுருச்சுன்னு நினைச்சு போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யா ஃபுல் அட்டாக், சௌந்தர்யா போய் ஃபுல் அட்டாக் மோடு இறங்கிட்டாங்க. சௌந்தர்யாவோட கல்லை போய் ஃபுல் அட்டாக் மோடு இறந்துட்டாங்க. உடனே அருண் வந்துட்டான், கன்வேயர் பெல்ட்டில் டீல் போட்டிருக்கோம், கன்வேயர் பெல்ட் ஓடும்போது கல் எடுக்கக்கூடாதானே, ஏன் வந்து எடுத்தீங்கன்னும் போது டே நின்றுச்சு நாங்கள் எடுத்துட்டோம்டா அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட் ஆகி ஜாக்லின் கத்தி அதுக்கப்புறம் அந்த கல்லெல்லாம் திருப்பி கொடுத்துட்டாங்க. இன்னொரு வாட்டி அட்டாக் போகும்போது என்ன பண்ணிட்டாங்க, மொத்தம் ரெண்டு டீமும் போயிட்டு டேரக்டா சௌந்தர்யாவோட அட்டாக், சௌந்தர்யா கல்லை ஹோல்டு பண்றாங்க. அப்படியே ஒரு தள்ளிட்டு கல்லை கிராப் பண்ணி கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு பக்கம் எல்லோ டீமும் முத்து டீமும், இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி போய் சப்போர்ட் பண்ண ட்ரை பண்ணாலுமே அங்க ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா இன்னொரு பக்கம் அன்ஷிதா பவித்ரா அவங்களோட கல்லை ஹோல்டு பண்ணி அப்படியே சிட் டவுன் பண்ணி உட்காந்துட்டாங்க. மற்ற ரெண்டு டீமும் சப்போர்ட் மாத்தி மாத்தி வர்றதால எங்களால் ஒண்ணுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, ஒரு பக்கம் ரஞ்சித் கோவம்லாம் பட்டாருங்க. எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு, ரஞ்சித் சாருக்குள்ள இவ்வளவு கோவம் இருக்கா, இவ்வளவு வெளியே வருதான்ற மாதிரி ரஞ்சித் கோவப்பட்டு கேள்வி கேட்கிறார். அதுல குறிப்பா ரூல் ஆரம்பிச்சதே ரஞ்சித் தான். எப்பா ரூல் நேத்து போட்டீங்க, நீ ஏன் ரூல் பிரேக் பண்ணீங்க? ரஞ்சித் ஆரம்பிச்சு வேற மாதிரி பாயிண்ட்லாம் வச்சாரு. அதுல குறிப்பா விஷால் கூட ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தது பாருங்க, ஹோல்டு பண்ணி விஷாலை டைட்டா லாக் பண்ணிட்டு உட்கார வச்சதா இருக்கட்டும். ஆனா விஷால் தான் ரயன் கிட்ட மாட்டிக்கிட்டான், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா முத்து கிட்ட மாட்டிக்கிட்டான், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இவர் ரஞ்சித் கிட்ட மாட்டிக்கிட்டான் அப்படின்னு ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ 2 by 2 அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. நேற்று நீங்க டீல் போட்டு அடிச்சிங்கல்ல, ரெண்டு ரெண்டு பேரா இருக்கும்போது டீல் போட்டு நேற்று மஞ்சரி டீம் அடிச்சிங்கல்ல, அதே ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு வந்தா எப்படி இருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன். இதை நான் தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்க ரெண்டு பேர் தனி இண்டிவிஜுவலா விளையாண்டீங்கன்னா 4 டீமும் தனித்தனியா விளையாடி இருக்கணும். இப்போ நீங்க டீம் டீமா பேர் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு டீம் மட்டும் தனியா இருக்க முடியாது. எப்படியா இருந்தாலும் பேர் பண்ணி தான் கேம் விளையாடணும் போது பேரிங் படி தான் போகும், வேற வழியில. இப்போ முத்துக்குமரன் அடிச்சா ரயன் வருவான், ரயன் அடிச்சா முத்துக்குமரன் வருவான், ஜெஃப்ரி அடிச்சா விஷால் போவான், விஷால் அடிச்சா ஜெஃப்ரி வருவான். இப்படிதான் இருக்குது டீம். ஸோ இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனால் இன்னொரு பெரிய விபரீதம் ஆகாம இருந்தா சரி. அடுத்தடுத்த அப்டேட்ல வந்து சந்திக்கிறேன். தொடர்ந்து சேனலோட அணைஞ்சிருங்க. Bye guys.